Hi friends, இன்றைக்கி 2 டைப்ஸ் ஆஃப் அடை, ராகி அடை அண்ட் அரிசி மாவு அடை எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிணத்துல தேவையான அளவுக்கு கேரட் துருவி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட், ஆனியன், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க கேப்சிகம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ, நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாவு நீங்கள் ஏற்றது மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக அந்த ஃபஸ்ட்டு அந்த காயிலேயே நல்லா பிசைஞ்சிட்டு மாவை, அதுக்கப்புறமா தண்ணியை மீடியமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த அடை மாவு பதத்தில் நம்ம பிசைஞ்சிக்கணும். நல்லா பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்கணும். நம்ம விரலில் இப்படி இப்படி தட்டி பார்த்தா. அதே மாதிரி தவாவை வந்துட்டு ஃபுல் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தட்டுங்க. ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை ரொம்ப தவா ரொம்ப சூடாக இருந்தாலும் இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிக்கும். நம்ம தட்டுறப்போ நம்மளுக்கு க்ளீனாகவே வராது. Because எனக்கு நிறையா அந்த மாதிரி ஆயிருக்கு, நிறைய ஃப்ளாப் ஆயிருக்கு, அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடும் வேறு. இப்போ தான் இது கொஞ்சம் ரெகுலராக பண்ணுறதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருது. இப்போ கூட அப்பப்போ அந்த மாதிரி ஆகலாம். சம்டைம்ஸ் இப்போ ரொம்ப ரேராக தான் அந்த மாதிரி ஆகுது. பாருங்கள், மூடி போட்டு ஃபுல் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். அப்போ தான் இது உள்ளே எல்லாமும் குக் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் க்ளீனாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு நல்லா கரண்டிலேயே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அது உள்ளே கூட நல்லா கொஞ்சம் குக் ஆகும். இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உள்ளேயும் அப்படியே குக் ஆகாத மாதிரியே இருக்கும். அதனால தான் இதையும் திருப்பி போட்டுட்டு மூடி போட்டுடுங்க. மூடி போட்டுட்டு ஒரு 1 மினிட் அந்த மாதிரி விட்டுடுங்க. அப்போ தான் இது நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாக உள்ளே எல்லாம் கூட நல்லா குக் ஆகி அந்த ஆனியன் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், மறுபடியும் இன்னொரு அடை நான் தட்டிட்டேன். அதே மாதிரி இதையும் திருப்பி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறதுனால உள்ளேயும் நல்லா குக் ஆகும். அதனால நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதே மாதிரி தவா மெயினாக ஃபுல் ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சுக்காதீங்க, அதுதான் மெயின். இன்னொன்று, இந்த நான்ஸ்டிக் தவாவில் பண்ணலாம், பட் ஆனால் அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. Because அது வழுக்கிட்டே போதா, அதனால தான். அதில் நான் மாவு போட்டாலே அப்படியே கொஞ்சம் அதில் இந்த மாதிரி தட்ட முடியல. அதனால பேனில் தான் பண்ண முடியும். மேபி நீங்கள் பேனில் ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் எனக்கு தோசைக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். அது மீன்வைல் அது வேகிறதுக்குள்ளே நான் கார சட்னி பண்ணிட்டேன், ஆனியன் சட்னி அது. அப்புறம் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆனியன் சட்னி கூட நம்ம அரிசி மாவு அடையை சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ராகி அடைக்கு வந்துடலாம். ராகி மாவு இதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துருக்கேன். Because கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வேணுன்றதுக்காக. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கள்ல, அதனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், இதில் வந்துட்டு நான் கீரை சேர்த்துருக்கேன், முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். ராகி முருங்கைக்கீரை அடை சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் 90s கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். Because எல்லார் வீட்லேயும் இதை செஞ்சு தருவாங்க. அதனால் யார் யாருக்கு பிடிக்குமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இதில் வேறு கொத்தமல்லி சேர்த்துட்டு அதே மாதிரி இப்போ அரிசி மாவுக்கு எப்படி பிசைஞ்சோம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், எப்படி எப்படி தேவையோ, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு சேம் மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம இந்த கையில் நல்லா தண்ணி நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு அப்போ இந்த அடையை இப்படி இப்படி தட்டி விடுங்க. இந்த மாதிரி தட்டி விட்டால் அப்போது இந்த மாதிரி பாருங்கள், இப்போ நான் தட்டி விடுறப்பவே அது அப்படியே ஒட்டிக்குது இல்லையா, இந்த மாதிரி ஆகாது. அதனால மோஸ்ட்லி ஆனால் ட்ரை பண்ணுறப்போ கண்டிப்பாக அது ஒட்ட தான் செய்யும். சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போது உங்களுக்கு எதுவும் ஃபால்ட் ஆகாது. ஒரு சில பேர் அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா கூட நீங்கள் அப்படியே கரண்டிலேயே அப்படியே இப்படி ஊற்றிட்டு லைட்டாக இது பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அதுவும் மூடி போட்டு இந்த மாதிரி 2-3 டைம்ஸ் திருப்பி போட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த ஆனியன்ஸ் எல்லாம் இப்படி கிறிஸ்பியாக இருக்கும். நம்மளுக்கே க்ளீனாக தெரியும் அது ஃபுல்லெல்லாம் கூட வெந்திருக்கான்னிட்டு. இப்போ இந்த ராகி அடை இது ஒன்ஸ் நான் ஒன்று பண்ணிட்டேன், இன்னொன்று பண்ண போகலாம். ஓகேங்களா? இது பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு. இதில் முருங்கைக்கீரை எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அயன் கண்டென்ட் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் எல்லாம் முருங்கைக்கீரை கண்டிப்பாக எடுத்துக்கணும். நான் ஊரில் இருக்கிறப்போ எங்கள் தாத்தா எடுத்துகிட்டு வந்தெல்லாம் கொடுப்பாங்க. பட் ஆனால் இங்கே கீரை கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இங்கே கிடைக்கிது, பட் ஆனால் முருங்கைக்கீரைலாம் இப்போது ரெண்ட் வீட்டில் இருந்துலாம் இருந்தால் எங்கே கிடைக்கிது? மோஸ்ட்லி இந்த சென்னையில் இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டங்க. அதனால் ஏன்னா எல்லாமே கிடைக்கிது, கிடைக்காமலாம் இல்லை, கிடைக்கிது. பட் ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க, என்ன பண்ணுறது? பாருங்கள், செகண்டும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை சர்விங் பிளேட்டுக்கு போடலாம். அப்படியே கூட சாப்பிட்லாம், எந்த சட்னியும் இல்லாமல் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட இந்த அடையை சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எதுக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நல்லாவே இருக்கும். இந்த ரெண்டு ரெசிப்பியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வெரி வெரி ஹெல்த்தியான ரெசிபி. அதனால் வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.